எங்கள் வார்டுக்குள்ளே ஒரு பூத்தில் குழந்தைங்களுக்கு வந்து அவேர்னஸ் கொடுத்துட்டு புக்ஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு போயிருந்தாங்க, எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ளே வந்து வேற யாரோ ஆப்போசிட் பார்ட்டி வந்து அவங்க இல்லை, அவங்க வேற யாரோ, அவங்க கொடுக்குறதெல்லாம் நீங்கள் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதில் வந்து அந்த ட்ரிகர் பண்ணி விட்ட ஒரு 3 லேடிஸ் வந்துட்டு நீங்கள் குழந்தை கடத்த வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை போட்டு ரொம்ப வாரு வாருன்னு வாரி விட்டுட்டாங்க.
குழந்தை கடத்த வந்திருக்குமா?
பயங்கரமாக பேசிட்டாங்க.
ம்.
அன்னைக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆகிட்டு ஸ்பாட்லேயே வந்து நான் இவங்ககிட்ட சொல்கிறது, நீங்கள் எப்போவுமே அழக்கூடாது, பெண்கள் எப்பவுமே அழக்கூடாது. அதுவும் நீங்களும் நான் சொல்லியிருக்க ஒரு விஷயம், நானும் திமுகல இருந்தேன், பெரியார் தான் என்னோட கொள்கை தலைவரும், நீங்களும் தவைக்கால இருக்கீங்க, உங்களோட தலைவரும் பெரியார் தான். பெரியார் வந்து பெண்கள் வந்து என்னைக்குமே கண்ணுல இருந்து தண்ணி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதவே தான் நான் சொல்லுவேன், எப்பவுமே அழுதுறாதீங்க, எந்த சுச்சுவேஷன்ல அழுது, அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு வந்துருங்க அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு அன்னைக்கு அங்கே இருந்து வரவும் முடியல, ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்தாகணும், நோட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்தாகணும், அவங்களுக்கு ஏதோ ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்துட்டு வரணுங்கிறதுனால அந்த மைண்ட் செட்லேயும் அவங்க இருந்தாங்க.
ஓகே. ம். ம்.
ஆனாலும் அவங்க போட்டு ஒரு 3 லேடிஸ் பயங்கரமாக வாரிட்டாங்க.
ஓகே.
அதனால இவங்க பாவம் ரொம்ப அழுதுட்டு வீட்டில் வந்து அழுதுட்டாங்க, அந்த ஸ்பாட்லேயே அழுதுட்டாங்க.
ஓகே.
அழுதுட்டு இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நடந்திருக்கு.
நான் ஃபீல்டில் சந்திச்ச ஒரு ரொம்ப டஃபஸ்ட்டு டைம் அதுவாக தான் இருந்தது.
அதுதான்.
ஆமாம்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.